வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை பொலனறுவையின் சில வரலாற்று சின்னங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பொலனறுவை வந்து இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் உள்ள ஒரு புரதான நகரமாக காணப்படுகிறது. கிறிஸ்துக்கு பின் வந்து பத்து நூற்றாண்டு தொடக்கம் கிறிஸ்துக்கு பின் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை வந்து பண்டைய இலங்கையின் தலைநகரமாக இது வந்து திகழ்கின்றது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதாவது அனுராதபுர ராசதானி காலங்களின் போது வந்து அனுராதபுரத்திற்கு பாதுகாப்பு வழங்கும் அரணாகவும் இந்த நகரம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அனுராதபுர ராசதானிய சோழர்கள் வந்து கைப்பற்றிய பின்னர் இந்த நகரை வந்து இலங்கையின் தலைநகராக வந்து தெரிவு செய்தனர். பொலனறுவை வந்து சோழர்களால் வந்து ஜனாதபுரம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. சோழர்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இங்கு ஆட்சி செய்தார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சோழர்களை வந்து தோற்கடித்த முதலாம் விஜயபாகுதான் பொலனறுவையின் முதலாவது சிங்கள மன்னன் ஆவார் அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த நகரம் வந்து சிங்கள மன்னன் காலங்களிலும் இலங்கையின் தலைநகரமாக வந்து விளங்கியது.
அது மட்டும் இல்லாமல்.
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பொலனறுவையை வந்து சுற்றி மகாவலி கங்கை ஓடுவதும் பொலனறுவையை குளிர்மையாகவும் வந்து குளங்கள் நிறைந்திருக்க காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். பல வருடங்கள் கழித்து இன்னும் அந்த குளங்கள் வந்து பயன்பாட்டில் இருக்கின்றதும் அப்படின்றது உண்மையான விஷயம். அரண்மனைகள், மாளிகைகள், கோவில்கள், பௌத்த பிக்குகளுக்கான வசிப்பிடங்கள், மருத்துவமனைகள், பணிகள், தங்குமிடங்கள் மற்றும் அலங்கார தடக தடகங்கள் என்பவன பத்தொன்பது நூற்றாண்டின் கடைப்பகுதியில் வந்து தொல்பொருளியல் ஆய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றும் வந்து சோழர்களின் ஆட்சியின் போது இந்து மதம் வளர்ச்சி அடைந்திருந்ததுக்கான சான்றாக வந்து இப்பகுதியில் வந்து சிவன் கோயில்களும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து பொலனறுவையில் இருக்கக்கூடிய சில வரலாற்று சின்னங்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்னும் நிறைய வரலாற்று சின்னங்கள் இதில் அமைய பெற்றிருக்கின்றது. இன்னொரு காண காணொலியினூடாக நாங்கள் அதையும் பார்க்கலாம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.